இது டகோர் நகரத்தில் நடைபெறும் கோவில் நிகழ்வு. டகோர் நகரம் குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய நகரம் ஆகும். இந்த நகரத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் கோவில் பண்டிகை மிகவும் பிரபலமானது. இந்த பண்டிகையில் மக்கள் உணவுகளின் மீது குதித்து தங்களது உடைகள் மற்றும் வேஷ்டிகளை பயன்படுத்தி உணவுகளை பிடிக்கும் பாரம்பரியம் உள்ளது. இந்த நிகழ்ச்சி மக்கள் இடையே உணவின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாக நடத்தப்படுகிறது. மக்கள் உணவுகளை பிடிக்க ஒருவருக்கொருவர் போட்டியிடுகின்றனர். இது உணவின் மதிப்பை உணர்த்தும் ஒரு வழியாகும் என்பது அவர்களின் நம்பிக்கை. ஆனால் மக்களின் நெருக்கடியிலும் சுகாதாரம் பராமரிக்கப்படவில்லை என்பதால் சுகாதார ரீதியாக அது கவலைக்குரியது. மக்கள் உடலை நேரடியாக உணவின் மேல் வைத்து உணவுகளை பிடிப்பதால் பாக்டீரியா பரவல், மாசுபாடு, கிருமிகள் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். இது பல நோய்கள் உண்டாக்க காரணமாகிவிடும். இந்த பாரம்பரிய நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம் உணவின் மதிப்பு, பகிர்வு, மகிழ்ச்சி என்பதாக இருந்தாலும் நவீன காலத்தில் அதை சுகாதார முறைகளை பின்பற்றி மாற்றியமைத்தால் பாதுகாப்பாகவும் பாரம்பரியத்தையும் பாதுகாத்துக் கொண்டும் நடத்த முடியும். இந்த மாற்றம் பாரம்பரியத்தை காக்கவும் சுகாதாரத்தை முன்னெடுக்கவும் உதவுகிறது. மக்கள் பகிர்வு, உறவு, மகிழ்ச்சி போன்ற பண்புகளை உணர்ந்து பாதுகாப்பாக பண்டிகையை அனுபவிக்க முடிகிறது. நன்றி.